15 வயசுல உன் போட்டோ இன்ஸ்டாகிராம்ல உலகம் ஃபுல்லா சுத்த வேண்டிய அவசியம் இல்ல. என்ன சாதிச்சுட்டு உன் போட்டோ எல்லாரும் பார்க்கணும். 17 வயசுல என்ன 1000 பேர் என் போட்டோ பார்த்து என்ன பண்ண போறான்? உன்ன மாதிரி 1000 பேரை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது பெரிய சாதனை அல்ல. கர்த்தர் நம்மை மறைச்சு வச்சு நம்மளை உருவாக்குற இடம் தான். பிசாசும் உள்ள நுழைந்து நம்மை உருகுலைக்கிறதுக்கு என்னென்ன கொண்டு வர முடியுமோ கொண்டு வருவான். நீ ஒரு பக்கம் புக் எடுத்து உட்காந்து கிளாஸ்ல உட்காந்து டீச்சரை கவனிக்கலான்னு பார்த்தா பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு ட்ரக் எடுத்துட்டு வருவான். இது நடக்குது இன்னைக்கு. சிறு வயதுல இருந்தே கஞ்சா பழக்கம், சிறு வயதுல இருந்தே மாத்திரை போடுறது, நாக்கு கடியில கம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு கிளாஸ் ரூம்ஸ்ல சர்வசாதாரணமாக பரவி கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆன்லைன் அபியூஸ், அது வேற லெவல்ல பிள்ளைங்க மத்தியில பரவிட்டு இருக்கு. இன்டர்நெட் வாயிலாக தகாத காரியங்களை பார்ப்பது, தகாத நபர்களோடு தொடர்பு கொள்வது, தகாத காரியங்களை ஈடுபடுவது, தகாத காரியங்களை பேசுவது, பகிர்ந்து கொள்வது, இது இன்னொரு பக்கம். வயசு என்னன்னு கேட்டீங்கன்னா 13 வயசு, 14 வயசு. அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல 18 வயசுன்னு போட்டு அக்கௌண்ட்டுக்குள்ள போயிருது. அங்க இருக்கிற அத்தனை அருவருப்பை உட்காந்து பார்த்துட்டு இருக்குது. எப்ப எந்த காலம் படிக்கிற வயசுல 17 வயசு ஆகும்போது எனக்கு இனி கல்லூரி படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, எனக்கு டிப்ரெஷன் எனக்குன்றான். அப்ப என்ன பண்ண போறப்பா அப்படின்னா வீட்டுல உட்காந்துக்கிறேன், ஏன்னா வீட்டுல ஃப்ரீ சோறு கிடைக்குது, வீட்டுல ஏசி போட்டு வச்சிடறாங்க, கையில மொபைல் இருக்கு, கையில ஒரு லேப்டாப் இருக்கு, உட்காந்து அதை உட்காந்து எதையாவது பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வேலை வேலைக்கு சாப்பிட்டுக்கிட்டு என்ன சந்தோஷம் அனுபவிக்கிறேன்னு கேட்டா நல்ல சந்தோஷம் இல்ல, பாவ சந்தோஷங்கள்.